நடிகர் நடிகைகள் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு வருஷா வருஷம் அவார்டு கொடுப்பாங்க. இந்த மாதிரி அவார்டு நிகழ்வுகளுக்கு போகிறதுன்னா அவங்களுக்கு வந்து அப்படி ஒரு பேரின்பமாக இருக்கும். ஒரு காலத்தில் வந்து நிறைய நாளிதழ்கள், வார இதழ்கள் இவங்கெல்லாம் அந்த அவார்டுகளை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் தொலைக்காட்சி சார்பில் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் கொஞ்ச காலம் கழித்து பிகைண்ட் வுட்ஸ் மாதிரி ஒரு மிகப்பெரிய யூடியூப் தளங்கள்லாம் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அப்படியே ஒரு கட்டத்தில் வந்து இந்த நடிகர் நடிகைகளுக்கே சலிப்பாகி போச்சு. என்னடா திரும்புகிற திசையெல்லாம் கூப்பிட்டு அவார்டுகளை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, நம்மளை வச்சு அவங்க பிழைக்கிறாங்களா, அவங்களால நம்ம இன்பமாக இருக்குமா அப்படின்லாம் ஒரு குழப்பத்திற்கு இடையில் முக்கியமான நிகழ்வுகளுக்கு மட்டும் நம்ம போகலாங்கிற ஒரு முடிவு எடுத்தாங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் தான் SIIMA அவார்ட்ஸ் வந்து எப்போவுமே பரபரப்பாகவும் பெருமையாகவும் பேசப்படுகிற ஒரு அவார்டாக இருக்குது. இந்த நிகழ்வுக்கு கலந்துக்கணும்னா எல்லாருமே ரொம்ப விருப்பப்பட்டு போவாங்க. என்னென்னா பெரும்பாலும் இது வந்து வெளிநாடுகளில் நடக்கும். முக்கியமாக இப்போ dubai போன்ற நாடுகளில் நடக்கும் பொழுது அது ஒரு பேரின்பமாக இருக்கும்னு வச்சுக்கிங்களேன். யாரும் கூட போய் பார்க்குறவங்க வெளிப்படையாக பேச மாட்டாங்க. பட் இருந்தாலும் அவர்கள் வாழ்வில் அடையாத அத்தனை சந்தோஷங்களையும் அங்கு அடைவதற்கான எல்லா வழிகளையும் திறந்து வச்சுருப்பாங்க. கையோடு ஒரு பெருமைமிக்க அவார்டோடு திரும்புகிற வழக்கம் இருக்குது. இப்போ கமல் மாதிரி ரொம்ப மூத்த நடிகர்கள் அவங்க போய் என்னத்தை பெருசாக என்ஜாய் பண்ண போகிறாங்க. இருந்தாலும் இந்த விருதுகளையே வந்து கமல் சுவாசமாக நினச்சி வாழ்கிறவர். கமல் மாதிரி விருதுகளை வாங்கியவர்கள் தமிழ் சினிமாவில் ரொம்ப குறைவுன்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா அவர் இந்தியா முழுக்க எல்லா லாங்குவேஜ்லேயும் விருதுகளை வாங்கின ஒரு மிகப்பெரிய நடிகர். இன்றைக்கி அவருக்கு மற்றும் ஒரு விருதாக தான் கொடுத்துருக்கிறதா நான் சொல்லுவேன். அவர் எப்போவுமே எல்லா விருதுகளையும் பெருமைக்குரிய விருதாக கருதுவார். அந்த மேடையிலும் அதை ரொம்ப பெருமையாக தான் பேசியிருக்காரு. அப்படியே இன்னொரு விஷயத்தையும் அவர் அங்கே சொன்னது தான் இன்றைக்கி வந்து ஒரு தலைப்பு செய்தியாக வந்திருக்குன்னு வச்சிங்களேன். செங்கோட்டையன் எடப்பாடி பஞ்சாயத்து போயிட்டுருக்கு, அது தலைப்பு செய்தி இல்லாமல் இது எப்படிரா தலைப்பு செய்தி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சினிமா வட்டாரங்களில் இது தலைப்பு செய்தி, அரசியல் வட்டாரத்துக்கு நான் போகலை. என்னதான் கமல் அரசியல்வாதியாக இருந்தால் கூட இந்த சினிமா செய்தி வந்து இன்றைக்கி சினிமா வட்டாரங்களில் ஒரு தலைப்பு செய்தியாக இருக்குது. அதாவது ரஜினி கமல் இணைந்து நடிக்கிற படத்தை LokeshKanagaraj தயாரிப்பதாக ஒரு தகவலை வலைபேச்சில் தான் முதல்ல நம்ம சொன்னோம். இது நடக்குமா நடக்காதாங்கிற சந்தேகம் எனக்கே இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா இந்த கூலி படத்தினுடைய ரிசல்ட்டு. இப்போ கூலி கலெக்ஷன் ஆகுது ஆகலைங்கிறதெல்லாம் தாண்டி இப்போ LokeshKanagaraj பெரிய பொட்டன்ஷியலான ஒரு இயக்குனராங்கிற சந்தேகத்தை ஏற்படுத்திய படமாக அது மாறிப்போச்சு. எந்த காட்சியுமே புதுசு கிடையாது. அதில் அவருடைய அறிவு எங்கே இருக்குது? வெறும் ஃபைட் மாஸ்டர் வச்சு படம் எடுக்கிறது தான் ஒரு பெரிய இயக்குனருக்கு அழகா இப்படிங்கிற மாதிரி பல கேள்விகளை நானே தொடர்ந்து எழுப்பிட்டு இருக்கேன். மற்றவர்களும் எழுப்புகிறாங்க. இருந்தாலும் சிலருக்கு அந்த படம் பிடிச்சிருக்கு. இன்றைக்கும் LokeshKanagaraj ஒரு உயர்ந்த இடத்துல வச்சு பார்க்குறாங்க. அதற்கப்புறம் ஒரு கல்லூரி விழாவுக்கு போனார். அங்கே அவருக்கு கிடைத்த வரவேற்பு, அங்கு நடந்த அந்த கேள்வி பதில் செஷன், இதெல்லாம் பார்க்கும் பொழுது LokeshKanagaraj மீது இந்த ரசிகர்கள் வைத்திருக்கிற அன்புங்கிறது மாறவே இல்லை அப்படின்னு தோணுது. ஏன்னா இப்போ இவங்கெல்லாம் வந்து இன்ஸ்டன்ட் இடியாப்பம் சாப்பிட்ற கோஷ்டி. இதெல்லாம் இந்த பீஸா பர்கர் சாப்பிட்ற இந்த கூட்டத்துக்கு வந்து இட்லி இடியாப்பம்லாம் பிடிக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எதுலேயுமே ஒரு நேர்த்தி இருக்கணும். ஒரு தோசை சுட்டா கூட அந்த வட்டம் வந்து காம்பஸில் வச்சு சுட்டா மாதிரி இருக்கணும்னு நினைக்கிற ஆளுகளுக்கு லோகேஷ் கனகராஜனுடைய திரைக்கதையெல்லாம் ரொம்ப போர் அடிக்கும். ஆனால் இந்த கூட்டத்துக்கு அந்த நிமிஷம் சிரிச்சுட்டு கடந்து வந்தால் போதும், அவ்வளோதான். இது வந்து இந்த படம் 5 வருஷம் கழித்து பேச பண்ணும், 10 வருஷம் கழித்து பேச பண்ணுங்கிற எண்ணமெல்லாம் அவங்களுக்கு கிடையவே கிடையாது. இதில் கொடுமை என்னென்னா, இப்போ கமல் ரஜினி மாதிரி மிகப்பெரிய லெஜண்ட்ஸ் அவங்க பண்ண பல படங்கள் இன்னும் 100 வருஷத்துக்கு பேசப்படும். அவங்களே இன்றைக்கி லோகேஷ் கனகராஜை ஒரு மிகப்பெரிய இயக்குனராக நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாத்துக்கும் காரணம் இந்த வசூல் தான். படம் எவ்வளோ குப்பையாக நீங்கள் புரட்டி உருட்டி கொடுத்தா கூட இது ஏதோ ஒரு வகையில் இந்த இலசுகளை கவருகிற விதத்தில் இருக்குது. ஸோ அதனால் அதே சமையல்காரர்கிட்ட நம்ம போயிடுவோம்னு திரும்ப திரும்ப போயிட்டுருக்காங்க. இதை நம்மளால் மாற்றவும் முடியாது. ஆனால் எனக்கு இப்போவும் இந்த டவுட் இருக்குது, திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், இந்த படம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் கமல் வந்து அந்த மேடையில் இந்த படம் குறித்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. சார், நீங்களும் சூப்பர் ஸ்டார் ரஜினி சேர்ந்து ஒரு படம் பண்ணுறதா தகவல் வருதே, அது உண்மையா அப்படின்னு கேட்கும்பொழுது ரொம்ப மகிழ்ச்சியாக அவர் ஆமான்னு சொல்கிறார். ஆமாங்கிறத கமல் எந்தெந்த விதத்துலேயோ சொல்லி குழப்புறாரு. இப்போ நேரடியாக ஆமாங்க இந்த மாதம் நாங்கள் ஷூட்டிங் போகிறோங்க, வேலை நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு. அதை விட்டுட்டு கமல் வந்து வழக்கம் போல் அது எந்த அளவுக்கு இது நடக்குமா நடக்காதா, இவர் என்ன சொல்ல வர்றாரு, ஒரு டேரிங்காக சொல்லிட வேண்டியது தானே, அதையும் சொல்லாமல் சுற்றி அடித்து குழப்புறாரு அப்படின்னு கடைசி வரைக்கும் நமக்கு புரியவே இல்லை. அது நடக்குமா நடக்கும்னு கமல் சொல்கிறாரா அப்படின்லாம் நமக்கு தெரியல. ஆனால் அப்படி கூட்டி கழித்து பார்த்தா நடக்கும்னு சொல்கிற மாதிரி தான் நமக்கு தெரியுது. இப்போ அதில் அவர் வந்து நானும் ரஜினியும் ஏன் பிரிந்தோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் சொல்கிறார். அது என்னென்னா ரொம்ப வெளிப்படையாக அதை அவர் சொல்லனா கூட அப்போது சொல்லப்பட்ட காரணம் இப்போதும் சொல்லப்படுகிற காரணம் என்னென்னா, ரெண்டு பேருக்கும் ஒரு சம்பளத்தை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அதாவது ஒரு சாதாரணமாக ஒரு சம்பளம் வச்சிங்களேன், ஏன்னா இப்போ உள்ள விஷயம் இல்லைல்ல, 1979 பிரிஞ்சிருக்காங்க. ஸோ அப்போ லட்சங்களில் தான் சம்பளம் வாங்கியிருப்பாங்க. ஸோ அதனால் இவருக்கு 5 லட்சம் அவருக்கு 5 லட்சம்னு வச்சுக்கிங்களேன். இப்போ இந்த படத்துக்கு வந்து 5-5 லட்சம் தனித்தனியாக கொடுத்தா வந்து பெரிய சம்பளமாக இருக்கும். அப்போ ரெண்டு பேரையும் ஒரு படத்தில் நடிக்க வச்சுட்டா உனக்கு 2 லட்சம் இவருக்கு 2 லட்சம் 4 லட்சத்தில் கதையை முடிச்சிடலாம் அப்படிங்கிறது தான் தயாரிப்பாளர்களுடைய கணக்காக இருந்திருக்கு. அப்போ கமல் என்ன பண்ணியிருக்கிறாரு, கமலும் ரஜினி தான் அந்த ஐடியா கொடுத்ததா கமல் சொல்கிறார். நம்ம பிரிந்து நடித்தோம்னா இப்போ வந்து உனக்கு 5 லட்சம் எனக்கு 5 லட்சம் தனித்தனியாக வந்துரும்ல அப்படிங்கிறது இவர்களுடைய கணக்காக இருந்ததாக சொல்கிறாங்க. அதற்கப்புறம் தான் நாங்கள் வந்து தனித்தனியாக நடிக்க ஆரம்பித்தோம். இது NinaithaleI nikkum ஷூட்டிங் அப்போது நாங்கள் வந்து தூங்க இடம் இல்லாமல், சாஞ்சி தூங்க இடம் இல்லாமல் ஒருவர் முதுகில் ஒருவர் சாய்ந்து தூங்குன கதையெல்லாம் உண்டு அப்படின்னு கமல் பலமுறை சொல்லியிருக்கிறார். அவங்க நட்புகள்லாம் அவங்க உதாரணம்லாம் சொல்லவே வேண்டாம், அது அப்படிப்பட்ட நட்பு தான். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சதுக்கு அதுதான் காரணமா அப்படிங்கிற கேள்வி எனக்குள்ளே இருந்துச்சு. நான் ஒரு மூத்த பத்திரிகையாளர். ஏன்னா இப்போ 79 காலகட்டத்தில் நம்மளாம் படிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ இங்கே என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாது. அப்போ பத்திரிகையாளராக இருந்த ஒரு மிக மூத்த பத்திரிகையாளர்கிட்ட நான் கேட்டேன், சினிமா பத்திரிகையாளர்கிட்ட, என்னங்க இதில் என்ன நடந்தது அப்படின்னா, அப்போ அவர் சொல்கிறாரு, Allauddinum Albhutha Vilakkumனு ஒரு படம் ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதில் வந்து ஒரு ட்ராமா சீன் ஒன்று வரும். அதில் ரஜினி வந்து ஒரு வாள் எடுத்துக்கிட்டு ரஜினிக்கும் கமலுக்கும் ஒரு ஃபைட்டு நடக்கும். அதில் நிஜமாகவே ரஜினி கமலை குத்த வந்துட்டார் அப்படின்னு சொல்கிறார். அந்த குத்த வந்ததுலேருந்து ஒரு சாமர்த்தியமாக தப்பிச்சிட்டாரு கமல். ஒருவேளை அந்த குத்து பட்டிருந்ததுன்னா உள்ளபடியே ஒரு தீராத காயமாக அது மாறி இருக்கும். ஏன்னா அந்த காயம் கொஞ்சம் ஆழமாக இருந்திருக்கும். அது கொல்வதற்கான குத்து கிடையாது, அது ஒரு எச்சரிப்பதற்கான ஒரு குத்தாக தான் ரஜினி அதை ட்ரை பண்ணியிருக்கிறாரு. ஆக்சுவலாக என்னென்னா, அந்த காலகட்டத்தில் ரஜினி கொஞ்சம் ஃப்ரஸ்ட்ரேஷனில் இருந்தார். அவரோடு நடிப்பதற்கு பல நடிகர் நடிகைகள் பயந்தாங்க. என்னென்னா ரஜினி அடுத்த நிமிஷம் என்ன செய்வாருன்னு தெரியல. அதற்கு காரணம் வந்து தெரியும். இங்கே ஒரு பெரிய அழுத்தம் வந்து அவருக்கு கொடுக்கப்பட்டது. பல பிரச்சனைகள். இன்னொன்று வந்து அவர் ரொம்ப ஷார்ட் டெம்பராக இருந்த காலகட்டம் அது. அது டப்புன்னு எவனாக இருந்தாலும் போட்டு தூக்கி போட்டு மிதிக்கிற ஒரு காலகட்டத்தில் அவர் இருந்தார். உதாரணத்துக்கு வேணால் நம்ம ஒன்று சொல்லலாம். அதான் அப்போ வந்து ஒரு ஆபாச பத்திரிகை ஒன்று வந்துகிட்டு இருந்துச்சு. அந்த பத்திரிகையினுடைய ஆசிரியர் வந்து தொடர்ந்து ரஜினியை ரொம்ப கேவலமாக, இழிவாக, தரக்குறைவாக எழுதிட்டே இருந்தார். ஒரு நாள் ரஜினி இப்படி காரில் வரும்பொழுது அந்த நபர் வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட் கேட்டில், அப்பார்ட்மெண்ட்டோ வீடோ தெரியல, வண்டியை நிறுத்திட்டு, ஸ்கூட்டரை நிறுத்திட்டு இறங்கியிருக்கிறாரு. இவர் அவரை பார்த்தோன்னே நேராக வண்டியை ஏற்றுறதுக்கு போயிட்டார். நல்ல வேளை அவர் ஒரு நிமிஷம் அப்படி தள்ளி போய் விழலைன்னா அவர் மேலே வண்டி ஏறி இருக்கும். அப்புறம் வண்டி போய் கேட்டில் மோதி கேட்டை உடச்சி, ஸோ அப்படி ஒரு ரகலை நடந்துச்சு. அதற்கப்புறம் அவர் மீது, ரஜினி மீது எஃப்ஐஆர்லாம் போட்டாங்க. எதுக்கு சொல்ல வர்றேன்னா, அப்படி ஒரு ஷார்ட் டெம்பரான ஒரு நபர் ரஜினி. அந்த காலகட்டத்தில் அவருக்கு இந்த மாதிரி ஃப்ரஸ்ட்ரேஷனை தாண்டி இன்னும் சில ஃப்ரஸ்ட்ரேஷன்கள் இருந்தால் அவர் என்ன ஆவார்? அதுதான் இன்னைக்கு நடந்துச்சு. அவர் ஏர்போர்ட்டில் ரகலை பண்ணார், அங்கே பண்ணார், இங்கே பண்ணாருலாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதற்கப்புறம் ரஜினியோடு நடிப்பதற்கு எல்லாருமே கொஞ்சம் பயந்தாங்க. அந்த காலகட்டத்தில் தான் இந்த படம் வருது, அலாவுதீன் அற்புத விளக்கும் படப்பிடிப்பு நடக்குது. அங்கே வந்து ரஜினி கமலை வந்து தாக்க முயற்சித்தார். உண்மையிலே அந்த ஃபைட்டில் லேசாக கத்தியை விட்டார் அப்படின்னு ஒரு தகவலை அந்த நிருபர் என்கிட்ட சொன்னார். அதையெல்லாம் வந்து கமல் வெளியில் சொல்ல முடியாது இல்லை. ஏன்னா எதை சொல்ல வேண்டுமோ அதைத்தான் சொல்ல முடியும். நாகரிகம் கருதி பல விஷயங்களை மறைச்சி தான் ஆகணும். அதனால் இந்த சம்பள விஷயத்தை அவர் சொன்னாரா என்னன்னு நமக்கு தெரியல. எது இருந்தாலும் இன்றைக்கி அவங்க ரெண்டு பேரும் ஒரு பக்குவப்பட்டு ஒரு சிறந்த இமய மலைகளாக நிற்கிறாங்க. இவர் ஒரு மலை, அவர் ஒரு மலை, இவர் அண்ணாமலை, அவர் இமயமலையாக நின்றுக்கிட்டு இருக்காருன்னு வச்சிங்களேன். இப்போ இவர்கள் இருவரும் இணைந்து நடிக்கும்போது அதற்கான அட்டென்ஷனே ரொம்ப தனியாக இருக்கும்.
ஆனால் இந்த நேரத்துலையும் நமக்கு வந்து அந்த சந்தேகம் தொடர்ந்து இருக்குது. இந்த படத்தை LokeshKanagaraj தான் இயக்குவாரா அல்லது வேறு யாராவது ஒரு நல்ல இயக்குனர் இயக்குவாரான்னு நமக்கு தெரியல. ஒருவேளை LokeshKanagaraj இயக்குனாருன்னா நல்லா அவரை உட்கார வச்சு இது எப்படி அது எப்படி, இந்த காட்சி ஏன் புதுசாக இல்லை, அந்த காட்சி ஏன் அறத பழசாக இருக்குது அப்படின்லாம் கேள்விகளை கேட்டு நடிச்சிங்கன்னா அந்த படத்துக்கு ஏற்கனவே இருக்கிற எதிர்பார்ப்பு இன்னும் இன்னும் கூடி தியேட்டரில் கைத்தட்டல்களாக மலருங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இப்போ இந்த வீடியோவை பார்க்குறவங்க விக்கிபீடியாவில் போய், டேய் கடைசி படமே வந்து NinaithaleI nikkum தான், நீ என்னென்னா அலாவுதீன் அற்புத விளக்குங்க பிறகு அவங்க சேர்ந்து நடிக்கலைன்னு சொல்கிற அப்படிங்கிற சண்டைக்கு வருவாங்க. அந்த நேரத்தில் படப்பிடிப்புகள் ஒரே நேரத்தில் நடந்திருக்கும். இப்போ கடைசி படப்பிடிப்பாக Allauddinum Albhutha Vilakkum இருந்திருக்கலாம். ரிலீஸ் வந்து Allauddinum Albhutha Vilakkum முன்னாடி வந்து அதற்கப்புறம் NinaithaleI nikkum கூட வந்திருக்கலாம். அதனால் இந்த கடைசியாக எந்த படம் ரிலீஸ் ஆச்சுங்கிறது எப்போவுமே முக்கியம் கிடையாது, எப்போ படப்பிடிப்பு நடந்ததுங்கிறது தான் முக்கியம். இப்போ RKSelvamani வந்து ஒரு படம் ஒன்று எடுத்தார், குற்றப்பத்திரிகைன்னு. அந்த படம் வந்து எத்தனை வருஷம் கழித்து ரிலீஸ் ஆச்சு தெரியுமா? ராஜீவ்காந்தியினுடைய கொலை தொடர்பான ஒரு படம் அது. அதை வந்து பல வருஷங்கள் கழித்து தான் ரிலீஸே பண்ண முடிஞ்சுது. அப்போ அந்த ரிலீஸ் கணக்கை வச்சுக்கிட்டு நீங்கள் ஷூட்டிங் கணக்கை நம்ம போட முடியாதுல்ல. இந்த மாதிரி பல படங்களை இங்கே நம்ம சொல்லலாம். ஸோ அதனால் வந்து இந்த கடைசியாக இந்த படம் தான் வந்துச்சு, அதனால் இதுதான் உண்மை அப்படின்னு நம்ம பேசிகிட்டு இருக்க வேண்டாம். படப்பிடிப்பு ஒரே காலகட்டத்தில் நடந்திருக்கலாம், கடைசி படப்பிடிப்பாக Allauddinum Albhutha Vilakkum இருந்திருக்கலாம்.